60ஸ்ல ரிட்டையர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? இது ஓல்ட் திங்கிங். இன்னைக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் பை 45 தான் ரியல் கோல். அது ஏன்னு நான் இந்த வீடியோவில் இன் டீட்டெயிலாக சொல்கிறேன். Hi there, welcome back to holisticinvestment.in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்காகவே பர்சனல் finance கான்செப்ட்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறதுக்காக தான் நம்ம சேனல் இருக்குது. So reason number 1, job security is dying. So job security 45 reach பண்ணக்கப்புறமா அந்த ஏஜில் ஸ்லோலி ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ஏஐ அண்ட் ஆட்டோமேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்கில் ரோல்ஸே வந்து ரிப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் let's be honest, இந்த மாதிரி நடக்கும்போது ஓல்டர் ப்ரொஃபஷனல்ஸ் தான் first they will let go. And financial freedom நம்ம கிட்ட இருக்குன்னா நம்ம வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக பெக் பண்ணணும்னு எந்த வித அவசியமே கிடையாது. நம்ம கிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கும். Reason number 2, everyone needs you at 45. இப்போ 45ல நம்ம ஒரு பீக் ரீச் பண்ணியிருப்போம். அதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி பீக். இந்த டைம்ல கிட்ஸோட fees, parents health, EMIs, bills, vacation எல்லாம் மொத்தமாக வரும். ஸோ நம்ம கரியர்லேயே நம்ம அந்த டைம்ல அதிகமாக ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாலுமே நம்மளுக்கு இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும்போது இப்படின்றதுக்குள்ள இது வந்து வேனிஷ் ஆகிடும். அதுக்காக தான் ஒரு பாசிவ் இன்கம் நம்மளை ஃபினான்ஷியலி பேக் பண்ணுறது ரொம்ப helpful. Reason number 3, mid life is a cross roads. உங்கள் 40ஸ்ல நீங்கள் ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் டிப் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. லைக் இவ்வளோதானா அப்படின்னு நம்ம கேட்க ஆரம்பிப்போம். ஏன்னா நம்ம காலேஜ் முடிஞ்சக்கப்புறத்துலேருந்து நம்ம கரியரில் தான் நம்ம ஃபோக்கஸ்டாக இருப்போம். ஸோ ஒரு 40s அந்த மிட் லைஃப் அப்படின்னு வரும்போது நம்ம வந்து ஒரு அந்த மேபி நம்ம இவ்வளோ நாளாக வந்து ஆசைப்பட்ட ஒரு புக் எழுதணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஏன் ஒரு லைஃப்லேருந்து ஒரு பாஸ் எடுக்கணும்னு கூட நம்ம ஆசைப்பட ஆரம்பிக்கலாம். பட் நம்மளால முடியுமான்றது தான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஏன்னா நம்ம ஜாபோட ஃபினான்ஷியலி டைடப்பாக இருக்கும் அப்படின்னா is it possible? ஏன்னா உங்ககிட்ட ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்குன்னு வைங்களேன், it gives you the space to realign. Reason number 4, health won't wait. இப்போ 1 in 4 Indians பார்த்தீங்கன்னா ஓவர் 30 இயர்ஸ் அவங்க லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. மென்டல் ஹெல்த் டிப் ஆகும், பேர்ன் அவுட் க்ரோ ஆக ஆரம்பிக்குது. அண்ட் எஸ்பெஷலி நம்ம ஃபினான்சஸ் நம்மளை ட்ராப் பண்ணி இருக்கும் போது self care takes a back seat. So financial freedom நம்ம கிட்ட இருக்குன்னா நம்மளால நம்ம பாடியை லிசன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்மளால நடந்துக்க முடியும். ஸோ 60 இயர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அட் 45லேயே எய்ம் பண்ணுங்க. ஏன்னா லைஃப் ஸ்லோ ஆகுமான்னு தெரியாது, பட் நம்ம ஆக முடியும் சப்போஸ் நம்ம ஸ்மார்ட்டா மணி மூவ்ஸ் பண்ணோம்னா. Reason number 5, time is your greatest asset. So நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்க மார்னிங் வந்து டிராஃபிக் ஸ்ட்ரெஸ்ஸோட ஸ்டார்ட் ஆகாம பீஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் ஆனால் எப்படி இருக்கும்? லைக் நீங்க வந்து எந்திரிச்சு ரீட் பண்ணலாம் கொஞ்சம் நேரம் உட்காந்து, இல்லை உங்க ஃபேமிலியோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லை நீங்க இத்தனை வருஷமா ஆசைப்பட்ட ஒரு பேஷன் ப்ராஜெக்ட் கூட நீங்க பில்ட் பண்ணலாம். இது எல்லாமே லக்ஸரியே கிடையாது. This is financial freedom. And 60 இயர்ஸ்க்கு முன்னாடி இது பாசிபிள். சப்போஸ் நீங்க 45க்குள்ள உங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அச்சீவ் பண்ணணும்னு பிளான் பண்ணீங்கன்னா. And reason number 6, lifestyle gap is real. Everyone பார்த்தீங்கன்னா அப்கிரேட் ஆகிட்டே இருக்காங்க. Better homes, global vacation, top schools. ஆனால் நம்ம ஃபினான்சஸ் இதோட கீப் அப் பண்ணுதா? ஏன்னா நம்ம ப்ராப்பர் பிளானிங் இல்லை அப்படின்னா இந்த லைஃப் ஸ்டைல் ட்ரீம் கூட ஒரு டெப்ட் ட்ராப்பாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் நமக்கு 45 இயர்ஸ்லேயே இருக்கு அப்படின்னா எந்தவித வரி இல்லாமல் நம்ம we can live well. Reason number 7 பார்த்தீங்கன்னா மணி ஆங்ஸைட்டி, சைலண்ட் ஸ்ட்ரெஸ். இப்போ 60% ஆஃப் ஒர்க்கிங் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்ரிடே ஆக்சுவலி மணியை பற்றி தான் வரி பண்ணுறாங்க, ஈவன் ஹை இயர்னர்ஸ். ஏன்னா இன்கம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்லி அது பீஸ்க்கு டிரான்ஸ்லேட் ஆகாது. ஆனால் உங்ககிட்ட ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு காம், கிளாரிட்டி அண்ட் கண்ட்ரோல் கிடைக்கும். அண்ட் இதுதான் ரியல் லக்ஸரி. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் 45 இயர்ஸ்லேயே ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா it doesn't mean நம்ம லைஃப் குவிட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண மாட்டோம் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு ஒர்க் பண்ணால் நீங்கள் உங்கள் சாய்ஸில் ஒர்க் பண்ணலாம், கம்பல்ஷனில் பண்ண தேவையில்ல. நீங்கள் கில்ட்டே இல்லாமல் நோ சொல்லலாம், ஒரு பேனிக் இல்லாமல் வாழலாம். அப்போ ஃபைனல் டேக்அவே என்ன? உங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ரீச் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ரோட் மேப் சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு நம்பர்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இப்போ எவ்வளோ மந்த்லி இன்கம் இந்த ஃபினான்ஷியலாக ஃப்ரீடமாக வாழ்றதுக்கு உங்களுக்கு தேவை அப்படின்ற ஒரு நம்பரை நீங்கள் கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் உங்கள் லைஃப் ஸ்டைல் லீக்கேஜை கட் பண்ணணும். அதாவது உங்கள் எக்ஸ்பென்சஸை இப்போலேருந்தே நீங்கள் ட்ரிம் அண்ட் ட்ராக் பண்ணணும். அண்ட் இன்டென்ஷனலி இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க, எஸ்ஐபியில், என்பிஎஸ்ல, இபிஎஃப்ல அண்ட் index ஃபண்ட்ஸில் கூட. அண்ட் உங்கள் இன்கமையும் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. அண்ட் இதெல்லாம் உங்களுக்கு வந்து தனியாக மேனேஜ் பண்ண கஷ்டமாக இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் கூட கூட ஒர்க் பண்ணலாம். லைக் அ சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானை அவங்க உங்களுக்கு அழகாக கைட் பண்ணுவாங்க. ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஓவர் நைட் நடக்காது, பட் 45க்குள்ளே நடக்க நிறைய சான்ஸ் இருக்குது இப்போவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க 40ஸ்ல அப்படியே ட்ரிஃப்ட் தான் ஆவாங்க, ஸ்ட்ரெஸ்டாக ஸ்டக்காக ஃபீல் பண்ணுவாங்க ஃபினான்ஷியலி. பட் நீங்கள் you can choose better. நீங்கள் உங்களை ஃப்ரீ பண்ணுற மாதிரி ஒரு வெல்த்தை பில்ட் பண்ணுங்க, not just something that funds your survival. And உங்களுக்கு 45 இயர்ஸ்லேயே ஃபினான்ஷியலி ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு உங்களோட கோல்ஸ் அண்ட் டைம் லைனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளான் வேணும், பர்சனலைஸாக கஸ்டமைஸ்டாக ஒரு பிளான் வேணும் அப்படின்னா இப்போவே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் பிளானை நம்ம உங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுப்போம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து வேல்யூபிளாக பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் அதிக ஃபினான்ஷியல் இன்சைட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So until next time, thank you for watching.
இதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு 1-on-1 complimentary கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.